Hello friends, welcome back to my channel. Beetroot kurma எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இது சப்பாத்தி, ரைஸ், நான், ரொட்டி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி விதை அது ஒரு டீஸ்பூன், வரமிளகா ஒரு நாலு, மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன். இவ்வளோதாங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது ஆற வன் ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ரோ இது பண்ணி தூள் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இது நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு லிட்டர் த ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை ஆட் பண்ணுங்கள். இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளார நம்ம ஒரு பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா சாப் பண்ணிக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஏழு இல்லைன்னா எட்டு வெங்காயத்தை சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதையும் இதோடு ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த வெந்த பிறகு இந்த பீட்ரூட்டை ஒரு இதில் எடுத்து வச்சுருங்க. அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதையும் எடுத்து வைங்க. அதை க திருப்பியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியை கழுவி அதில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வைங்க. இந்த ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற பவுடரை இதில் ஆட் பண்ணுங்கள். சோம்பு, ஜீரகம், வரமிளகா, மிளகு இது எல்லாத்தையும் ட்ரையாக ரோஸ்ட் பண்ண பவுடரை இதில் ஆட் பண்ணுங்கள். திருப்பி இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு குக் பண்ணுங்கள். மிக்சி ஜாரில் ஒரு ஆறு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸாக பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த எண்ணெய் பிரிஞ்ச பிறகு இந்த பீட்ரூட்டை இதில் ஆட் பண்ணுங்கள். வெந்த பீட்ரூட்டை இதில் ஆட் பண்ணுங்கள். உப்பு சரியாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க தேங்காய், கேஷ்யூ பவுடர் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திரும்பவும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு குக் பண்ணுங்கள்.
இந்த தண்ணி, பீட்ரூட் தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. திருப்பியும் கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வச்சு குக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, BEETROOT KURMA ரெடி ஆயிடுச்சு. சுவையான இந்த BEETROOT KURMA ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இது சப்பாத்தி, ரொட்டி, நான் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணுங்கள் இந்த பீட்ரூட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.